எஸ் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா திமுக என்னமோ செய்ய நினைச்சாங்க இன்னைக்கு கூட திமுகவினுடைய ஒட்டுமொத்த ஐடிவிங்காக இருக்கட்டும் அவங்களுடைய யூடியூபர்ஸாக இருக்கட்டும் இன்ஃபுளுன்சர்ஸாக இருக்கட்டும் ஒரு விஷயத்த மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்காக ரொம்பவே ட்ரை பண்ணாங்க இந்த தப்பு எல்லாமே செய்தது தாவேகா தான் தாவேகா வந்து அவருக்கு வந்து தலைமை பண்பே கிடையாது அது ஒரு கட்டுக்கடங்காத கடங்காத கூட்டம் இந்த மாதிரியான நெரேட்டிவை செட் பண்ணுறதுக்கு நிறைய ஏகப்பட்ட லட்சங்கள் செலவு பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் இருக்குது ஆனால் அதையும் தாண்டி அந்த நெரேட்டிவ் மக்கள் மனதில் அப்படியே போய் உட்கார்ந்துருச்சு அப்படின்னு கேட்டால் இல்லை மறுபடியும் மறுபடியும் மக்கள் விஜய்க்கு ஆதரவாகவே திரும்பி கொண்டிருக்கிறார்கள் மறுபடியும் மறுபடியும் விஜய் அவர்களை எதிர்க்கக்கூடிய நபர்கள் அவங்க செய்யக்கூடிய சில நிகழ்வுகளாக இருக்கட்டும் சொல்லக்கூடிய சில செய்திகளாக இருக்கட்டும் இது எல்லாமே வரும் காலங்களில் இன்னும் ஆறு மாதம் இருக்குது பார்த்திங்களா இந்த ஆறு மாதத்தில் ஏதாவது ஒரு நெகட்டிவை திமுக செஞ்சாலும் அதை வச்சு செய்கிறதுக்கு காத்துட்ருக்காங்க தாவேக்கா அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க தற்கொலை கூட்டம் அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நிறைய பேர் இன்னும் ஒரு ஆறு மாதங்களில் என்னென்னமோ நிகழ்வுகள் நடக்கும் அதில் ஏதாவது ஒன்று திமுக தப்பு செஞ்சிட்டாங்க வச்சு செய்வாங்க எழுதி வச்சுக்கோங்க ஏன்னா ஒவ்வொரு தாவேகா தொண்டன் ஒவ்வொரு விஜயவர்களுடைய ரசிகன் அவர்களுடைய ஓகே தலைவனாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலமை எப்படி இருக்குன்னா இந்த அளவுக்கு ஒரு மனுஷனுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்களே இந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்தா என்ன நடக்கும் இந்த அளவு நம்ம சப்போர்ட் இல்லாமல் விட்டுட்டோமா கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க அப்போ ஒரு தருணத்திற்காக ஒரு கூட்டம் காத்திருக்கிறது அந்த கூட்டம் நினைக்கக்கூடிய தருணத்தை தயவு செஞ்சு திமுக இல்லை நாம் தமிழர் கட்சி யாரும் ஏற்படுத்தி கொடுத்து விடாதீர்கள் நீங்கள் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் ஒரு பெரும் அதிர்வலை ஏற்படுத்தும் அந்த அதிர்வலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை தீர்மானிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது அடுத்ததாக